ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 345வது ஸ்லோகம். நம்ம இன்னும் புஷ்ப பத்ததியில் இருக்கிறதுனால இதுலேயும் புஷ்பங்களை பற்றி பேசுகிறார் தேசிகன். இந்த ஸ்லோகம் பாருங்க எப்படி இருக்கு. பிரசமயதி ஜனானாம் ஸ்வம்ஜரம் ரங்கபர்த்துஹு பரிசர சலிதானாம் பாதுகே சாமராணாம் அனுதினம் உபயாதைஹ உத்திதம் திவ்யபுஷ்பைஹ நிகம பரிமளம் தே நிர்விசன் கந்தவாஹ. பிரசமயதி ஜனானாம் சம்ஜ்வரம் ரங்கபர்த்துஹு பரிசரச்சலிதானாம் பாதுகே சாமராணாம் அனுதினம் உபயாதைஹ உத்திதம் திவ்யபுஷ்பைஹ நிகம பரிமளம் தே நிர்விசன் கந்தவாகா. கந்தவாகனா வாசனைக்கு வாகனம். இதுன்னா காற்று. கந்தவாகன்னு புது வார்த்தை, விண்டுக்கு போடுறார். காற்றுக்கு கந்தவாகான்னு சொல்கிறார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரங்கபதேகே பாதுகே, ஸ்ரீரங்க பாதுகே, திவ்ய புஷ்பைஹி தேவலோக புஷ்பங்கள், அனுதினம் உபயாதைஹி தினமும் வந்தடைகின்றன. தெய்வ ஏன்னா தேவர்கள் வந்து சேவிக்கிறான், அவர்கள் அந்த ஊர்லேருந்து தேவலோகத்திலேருந்து புஷ்பங்களை கொண்டு இங்கே கொண்டு சேர்க்கிறார். அதனால் தினமும் வந்தடைகின்றன. உத்திதம் நிகம பரிமளம், அவற்றினின்று எழுந்துகின்ற வேத வாசனை, வேத பரிமளம். வேதத்துக்கு வாசனை இருக்குது. வேத பரிமளம் பரிசர சலிதானாம் சாமரானு. பரிசரன்னா கைங்கரியப்பரர்கள், அவர்கள் சலிதானாம்னா வீசுகின்ற, சாமரானாம் சாமரத்திலிருந்து விழுகின்ற கந்தவாகா காற்றினில் கலந்து, கந்தவாகா வாசனையோட வாகனமான காற்று அப்படின்னு அழகான வார்த்தை போட்டிருக்கார். கந்தவாகா காற்றினில் கலந்து, ஜனானாம் சம்ஜ்வரம் ஜனங்களின் சம்சார ஜுவரத்தை, நம்ம வாழ்க்கையே நமக்கு ஒரு சூடு தான், தாபம் தான். ஏதோ ஒரு தப்தான்னு சொல்லுவாள், சம்சார தப்தான்னு சொல்லுவான். அது சம்சாரத்துன்னு ஒரு சூடு, அந்த ஜுவரத்தை, அதாவது ஜனானாம் சம்ஜ்வரம் ஜனங்களின் சம்சார ஜுவரத்தை தே நிர்விசன் தேவரீர் திருப்தி அடையும் வகையில். இந்த நிர்விசன்னா அர்த்தம்னா ஒரு தெளிவோடு இருக்கிறது, கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம திருப்தின்னு இங்கே போட்டிருக்கலாம். உம்முடைய திருப்திக்காக நீர் திருப்தி அடையும் வகையில் பிரசமயதி தணிக்கின்றன. சர்வவியாதி பிரசமனி, எல்லா நோய்களையும் போக்குகின்றவள் அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. அதே மாதிரி பிரசமயதி இந்த ஜுரத்தை தணிக்கின்றன. அதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அதாவது தேவலோகத்திலிருந்து புஷ்பங்கள் தினமும் வருகின்றன. அவைகளிலிருந்து வெளிவருகின்ற வேத பரிமளத்தை இந்த கைங்கரியபரர்கள் வீசும் சாமரத்திலிருந்து வருகின்ற காற்றில் கலக்கிறது. எல்லோருக்கும் அந்த வாசனை கிட்ட சேவிக்க வர பொதுஜனங்களுடைய சம்சார ஜலம் தணிகிறது. இது பாதுகைக்கு ஒரு திருப்தியை தருகிறது அப்படின்னு பொதுவாக புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாமா? பிரசமயதி ஜனானாம் சம்ஜ்வரம் ரங்கபர்த்து பரிசரச்சலிதானாம் பாதுகே சாமராணாம் அனுதினம் உபயாதைः உத்திதம் திவ்யபுஷ்பைः நிகம பரிமளம் தே நிர்விசன் கந்தவாகஹ. நிகம அப்படின்னா வேதம்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.